ஃபைனான்ஷியல் லிட்ரஸி, பணம் சம்பாதிப்பது எளிது, ஆனால் அதில் வச்சு காப்பாற்றுறது ரொம்ப கடினம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நான் இந்த ஃபஸ்ட்டு வீடியோ தமிழில் போடுறது. ஸோ எனக்கு தமிழ் லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஸோ அதனால தான் கொஞ்சம் தெரியும். ஸோ எனி லாங்குவேஜில் மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ பட் நான் என்ன மெசேஜ் கன்வே பண்ண ட்ரை பண்ணுறேனோ அது கரெக்டாக பண்ணுவேன். ஓகேயா? ஸோ என்ன லாங்குவேஜில் ப்ராப்ளம் இருந்தால் ஜஸ்ட் இந்த ஃபஸ்ட் வீடியோ அண்ட் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் ஃபைனான்ஷியல் இன்ஃபர்மேஷன் போடுவேன், ரெகுலராக போடுவேன். ஃபைனான்ஷியல் இன்ஃபர்மேஷன், பர்சனல் இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு எப்படி பணம் சேமிப்பது, எப்படி எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் கொடுக்குறேன், டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஓகே, டாபிக் போயிடலாம். இன்னைக்கு வந்து Rich Dad Poor Dad book இருக்கு. ஸோ இது book best personal finance education book இது. ஓகே, இது நான் படிச்சு உங்களுக்கு தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So very important topic explain பண்ணுறேன் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ இது சீரிஸ் மாதிரி பண்ணுறேன்னா ஓகே. ஸோ இது வந்து இது படித்தா உங்களுக்கு ஃபைனான்ஸ் இன்ஃபர்மேஷன், ஃபைனான்ஷியல் எப்படி நாங்கள் பணம் சேமிக்கணும் அனு ஒரு இன்ஃபர்மேஷன் தரோம். ஓகே, ஸோ நான் உங்களுக்கு படிச்சுட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் இன்னைக்கு ஃபைனான்ஷியல் லிட்ரஸி. ஓகே, இங்க வந்து ஆத்தர் ரிச் டேட் என்ன சொல்றாருன்னா, ஸோ அவங்க 47 ஏஜ்லேயே ரிட்டையர் ஆயிட்டாரா, ஒர்க்லேருந்து ஸ்டாப், ஒர்க் போகிறதே ஸ்டாப் பண்ணிட்டாரா. பட் அவங்க இன்கமும் ஸ்டாப் ஆகல. ஓகே, ஏன்னா அவங்க கிட்ட அசெட் இருக்கு. So asset work for us and grow, இன்ஃப்ளேஷனுக்குன்னு மீறி க்ரோ ஆகும் இந்த அசெட்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன ட்ரை பண்றாங்கன்னு நான் சொல்றதுக்கு, இப்போ ஃபர்ஸ்ட் நாங்கள் லைஃப்ல வேலைக்கு ஸ்டார்டிங் போகும்போதே நாங்கள் பணம் சேவ் பண்ணணும். ஐ மீன் உங்க ஃபர்ஸ்ட் சம்பளம் இல்லை, உங்க ஸ்டடி பண்ணும் போதே நாங்கள் பணம் சேவ் பண்ணோம். எப்படின்னா சேவிங்ஸ் எப்படின்னா ஒரு குட்டி செடி மாதிரி, குட்டி செடிக்கு தண்ணி போட்டால் ஆஃப்டர் சம் இயர்ஸ் அது ஒரு மரமா நிற்கும். ஓகேயா? ஸோ அந்த மரத்துக்கு நீங்களும் தேவையில்லை, தண்ணியும் தேவையில்லை, கொஞ்சம் வருஷம் போயிட்டா ஏன்னா ரூட்ஸ் எல்லாம் இது க்ரோ ஆயிருக்கும். ஸோ என்ன ட்ரை பண்ற சொல்றேன்னா, நீங்க இப்போ குட்டி குட்டியா சேவ் பண்ணா ஒரு ஆலமரம் ஆகும். ஸோ அந்த ஆலமரத்துக்கு தண்ணியும் தேவையில்லை, நீங்களும் தேவையில்லை, நீங்க ஜஸ்ட் என்ஜாய் பண்ணலாம். ஸோ என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் கொஞ்சமா மணி சேர்த்தா நீங்க ஈஸியாக ரிட்டையர் ஆயிடலாம். இந்த மாதிரி 47 இயர்ஸ்க்கு ரிட்டையர் ஆயிடலாம். அப்புறமா ஜாலியாக இருக்கலாம். You can take shelter under the tree சொல்றாங்க. இப்போ நீங்க குட்டி குட்டியா சேவ் பண்ணாதான் ஃபியூச்சர்ல அது பெருசா ஒரு ஐ மீன் வெல்த் கிரியேட் ஆகும். ஸோ ரிச் டேடுக்கு பீப்புள் ஆஸ்க் கொஷன் பண்றாங்களா ரிச் டேடுக்கு, நீங்க எப்படி இவ்வளோ சக்சஸ்ஃபுல் ஆனீங்கோ, அந்த சீக்ரெட் என்ன இருக்கா, அப்புறம் நாங்களும் உங்க மாதிரி மில்லியனர் பில்லியனர் ஆகணும், ஐடியா கொடுங்கோ, ஏன்னா புக்ஸ் இருக்குதா படிக்கிறதுக்கு, ಅಥವಾ மூவி இருக்குதா பாக்குறதுக்கு, இல்ல ஐடியா ஏதாவது இருந்தா கொடுங்கோன்னு பீப்புள் ரிச் டேடுக்கு கேட்கறாங்களா. ஸோ ரிச் டேட் அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. என்னன்னா, இந்த இயர் 1923ல ரிச்சஸ்ட் பிஸ்னஸ் மேன் ஈவெண்ட் நடந்துச்சா? ஈவெண்ட், பிஸ்னஸ் மேன் ஈவெண்ட். அந்த பிஸ்னஸ் ஈவெண்ட்ல ரொம்ப பிஸ்னஸ் மேன், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாங்களா அந்த ஈவெண்ட்டுக்கு அட்டன் பண்ணாங்களா. அந்த largest gas company owner, head, steel company head, இவங்க எல்லாம் அந்த ஈவெண்ட்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா. ஸோ அந்த பார்ட்டிசிபேட் அந்த இந்த புக்கில் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கு. நான் ஜஸ்ட் ரெண்டு தான் இருக்கேன். ஸோ அந்த பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கல்ல 1923ல இந்த ஈவெண்ட்ல. ஸோ இதை இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பட் ஆஃப்டர் 6-7 இயர்ஸ்க்கு 1929க்கு நியூயார்க் ஸ்டாக் மார்க்கெட்டு ஒரு கிராஷ் ஆயிடுச்சு. ஓகேயா? ஸோ அந்த கிராஷ் ஆயிடுச்சு, லாஸ் பண்ணாங்க இவங்கெல்லாம் லாஸ் பண்ணாங்க. ஸோ இவங்கெல்லாம் லாஸ் பண்ணிட்டு வெரி கிரேட் டிப்ரெஷன் போயிட்டாங்க இவங்கெல்லாம் பிஸ்னஸ் மேனுங்க. ஸோ ஒருத்தங்க டிப்ரெஷன் போயிட்டு சூசைடு பண்ணிட்டாங்க. அப்புறமா மணி இல்லாம வாழ்க்கை நடத்தி சத்துட்டாங்க. இந்த பெரிய பிஸ்னஸ் மேன் இருந்தாலும் கூட இந்த மாதிரி டிப்ரெஷன் சூசைடு பண்ணியிருக்காங்க. Because மணி வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஓகேனா? மணி இல்லாம மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு, என்ன பண்றது தெரியல அவங்களுக்கு. ஸோ அவங்க இந்த மாதிரி டிப்ரெஷன் போயிட்டு suicide, I mean very difficult சுச்சுவேஷனுக்கு போனாங்க. ஸோ ஏன் இந்த இப்படி போனாங்கன்ட்டு சொல்றாங்க ஆத்தர். என்ன சொல்றாங்கன்னா, டூ ஃபோக்கஸ் ஆன் மணி, ஆனால் டூ மச்சா மணிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, ஃபோக்கஸாக இருக்கக்கூடாது, மணி ஃபோக்கஸாக இருக்கக்கூடாது. அது பதில் கொஞ்சம் எஜுகேஷனுக்கு கூட ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஃபைனான்சியல் லாஸ் ஆனால் உங்கள் மைண்ட் செட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்போ உங்கள் மைண்ட் செட்டு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக் உங்களுக்கு தெரியும். So don't focus on only on money, எஜுகேஷனுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு சொல்றாங்க ஆத்தர். மணி சால்வ்ஸ் ப்ராப்ளம் இல்லை, ஆத்தர் சொல்றாங்க மணி ப்ராப்ளம்ல சால்வ் பண்ணாது. நீங்க அப்படி நினச்சிக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு முட்டாள். ஏன்னா நீங்க அப்படி நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு டஃப் டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. So only money will not solve your problem. Intelligent இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மணி ப்ராப்ளமும் சால்வ் பண்ணலாம், மணி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு டெக்னிக் இருக்கும், இன்டெலிஜென்ட் இருக்கும். ஸோ எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். லாஸ் ஆனாலும் ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு ப்ராப்ளம் ரெடியா இருப்பீங்க. அப்புறமா மணி சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா இருக்கும். இன்டெலிஜென்ட் தான் முக்கியம், ஃபைனான்சியல் லிட்ரஸி தான் முக்கியம்னு அப்படின்னு சொல்றாரு. Without intelligent money will not goes anywhere. Okay, intelligent இருந்தால் தான் மணி க்ரோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த புக்ல இன்டர்நேஷனல் லெவல்ல எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பட் நான் லோக்கல்ல இந்தியாவில் என்ன நடந்துச்சு அன்ட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். உங்களுக்கு தெரியும், கோன் பனேகா கரோர்பதியில அமிதாப் பச்சன் நடிச்சு கொடுத்துருக்காங்கல்ல, என்னது கரோர்பதி ப்ரோக்ராமு. ஸோ அந்த ப்ரோக்ராம்ல ஒரு மேன் 1 கோடி ஐ மீன் வின் பண்ணாரு, கரெக்டா? அது ஒரு கோடி என்ன பண்ணாரு? After some year he lost everything, எல்லாமே போயிடுச்சு. ஐ மீன் லாஸ் பண்ணிட்டாரு. ஏன் லாஸ் பண்ணாரு? He don't have a management தெரியல, எப்படி மணி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல. ஸோ லைஃப்ல எல்லாருக்கும் லாட்ரி அடிக்கும், பட் அந்த லாட்ரியில அந்த பணம் எப்படி மேனேஜ் பண்றதுன்ட்டு கத்துக்கணும். ஸோ உங்களுக்கும் ஒரு நாள்ல ஒரு நாள் ஒரு பெரிய பல்க் ஆஃப் அமௌண்ட் வரலாம். பட் அது எப்படி வந்துச்சுன்னா எப்படி செலவு பண்ணணும், எப்படி எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் வந்து மேனேஜ் பண்ணுறது நீங்கள் கற்றுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 10 கோடி கொடுத்தாலும் ஓவர் ஆஃப் இயர்ஸ் நீங்கள் எல்லா பணமும் லாஸ் பண்ணிடுவீங்க. ஓகே, ஸோ அதனால தான் சொல்கிறார் ஆத்தர், நீங்கள் மணி மேனேஜ்மெண்ட் கற்றுக்கணும், அப்போ தான் உங்கள் மணி க்ரோ ஆகும், ನೀವು ஆல்வேஸ் will be ரிச்ன்னு சொல்கிறாங்க. மல்லி அப்புறம் என்னன்னா, it's not how much money you make, எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு முக்கியம் இல்லை தம்பி, how much money you keep, எவ்வளோ வச்சிருக்கேன்னு தான் முக்கியம் ஆத்தர் சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ வச்சிருக்கேன்னு தான் முக்கியம். அப்போதான் நீ ரிச். எவ்வளோ வச்சிருக்க, நீ உனக்கு எவ்வளோ வச்சிருக்க, உன் பையனுக்கு எவ்வளோ வச்சிருக்க, உன் மொம்மகனுக்கு எவ்வளோ வச்சுட்டு போற, அதுதான் முக்கியம் இங்கே. ஸோ பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, அது வச்சுட்டு போகிறது தான் முக்கியம். How much money you keep is more important சொல்கிறாங்க ஆத்தர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லாங் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2 போடுறேன். இந்த லெசன் முடிக்கல, இன்னும் கண்டினியூ பண்ணுறேன், நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சூப்பர்னு டைப் பண்ணுங்க. ஓகேயா? ஸோ இது இந்த தமிழில் ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் வந்து வேற மொழி எங்கள் மதர் டங்கு. ஸோ நான் ஒரு எல்லா மக்களுக்கு ஃபைனான்சியல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அன்ட்டு தான் நான் தமிழில் கண்டென்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் சேனலில். ஓகேயா? சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி மோர் ஃபைனான்சியல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மறக்காம இது ஃபர்ஸ்ட் வீடியோ, மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், டேக் கேர். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.